Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான ரீ ஜீரோ சீசன் 3 எபிசோட் 8 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்றைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரீ ஜீரோ சீசன் 3 எபிசோட் 8. ஸோ அட்டாக் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் இப்போ ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. அவங்க கேட்ட கண்டிஷனில் ஆர்டிஃபிஷியல் ஸ்பிரிட்டு, கல்யாணத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகே. பட் டோமா சிஸ்டம்னு இவங்க யோசிச்சா ஆக்சுவலி டோமா சிஸ்டம் எரிச்சு போகல இன்னும் இருக்கு அப்படின்னு ஆட்டோ சொல்கிறான். நீ தான் அதை இந்த சிட்டிக்கு கொண்டு வந்தியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் டோமா சிஸ்டம்ங்கிறது தான் ரியல், மற்ற விச்சஸ் கல்ட் கிட்ட இருக்கிற காஸ்பல்லாம் ப்ரோட்டோ டைப்னு ஆட்டோ explain பண்ணுறான். நான் வச்சிருந்தது ஆக்சுவலி டோட்டலாக எரிஞ்சு யூஸ் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ ஆர்டிஃபேக்டை ரிப்பேர் பண்ணுற ஒருத்தர்கிட்ட நான் போய் அதை கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறான். ஸோ டோமா சிஸ்டமும் நம்ம கிட்ட இருக்க தான் செய்யுது, பட் இது எந்த டிமாண்டுக்கும் நம்ம ஒத்துக்கிடக்கூடாதுன்னு ரெயின்ஹார்ட் சொல்கிறான். விச்சஸ் கல்ட்டுக்கு தேவையான எல்லாமே சுபாரு கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை பார்க்கவும் எனக்கு ஒரு பாட்டு வருது அப்படின்னு லிலியானா அங்கே வரா. ஃபோல்ஸோட மீட்டிங்ல நானும் கலந்துக்கிட்ட வந்திருக்கேன். பிரிசல்லாவும் அங்கே வந்து நிற்கிறா. பிரின்சஸ் உங்களுக்கு எதுவாகலையா அப்படின்னு ஆள் பார்த்தா என்ன ப்ரொடெக்ட் பண்ண வராம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்குன்னு அவனை போட்டு அடிக்கிறா. நீ என்ன தேடி வராம இந்த இடத்துல இருக்க, சலிச்சு தான் கஷ்டப்பட்டு என்ன தேடி வந்திருக்கான் அப்படின்னு வா சொல்லவும் பிரின்சஸ்னா வா கூட இருக்கிற குட்டி பையன் சொல்றான். பரவாயில்ல சொன்ன மாதிரியே இந்த இடத்துக்கு வந்துட்டே நம்ம ஹீரோ பார்த்தா ப்ராட்காஸ்ட் பண்ண வாய்ஸ் உன்னோட தானேன்னு கேட்கவும் ஏன் கலாய்க்க போறியா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல இல்ல அது யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சுன்னு வா சொல்றா. பிரின்சஸ் நீங்க இந்த ஃபைட்ல கலந்துக்கிட வேண்டாம், சேஃபா நீங்க இங்க இருந்து போயிருங்கன்னு சொன்னா என்னைய பயந்து ஓட சொல்றியா, எனக்கு சுச்சுவேஷன் explain பண்ணுங்க, நானும் ஃபைட்ல கலந்துக்கிடுவேன் பிரிசல்லா சொல்றா. பிரிசல்லாவும் ஆளோ தனியா பேசணும்னு போகவும் நம்ம ஹீரோ ஆட்டோவை கூட்டிட்டு வரான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராஸ்வலோட டோமா சிஸ்டம் எரிஞ்சு போச்சு, பட் அதுல இருக்கிற கான்டெக்ட்டை நான் வந்து தெரிஞ்சுக்கிடணும்னு நினைச்சேன். ஏன்னா ராஸ்வலை நான் இன்னும் நம்பல, எனக்கு அவன் மேல டவுட்டா இருக்கு, முக்கியமா உங்க வீட்டுல நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு ஆட்டோ சொல்லவும் பட் எமிலியா ஜெயிக்கிறதுக்கு அவனோட ஸ்ட்ரென்த்தும் நமக்கு தேவை நம்ம ஹீரோ சொன்னா அது என்னமோ உண்மைதான். பட் ராஸ்வல் அந்த காஸ்பல் எரிஞ்சதுக்கு அப்புறமா அமைதியா அப்படியே உட்காந்துருக்கான், எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணல. அதுதான் எனக்கு பெரிய சந்தேகமாவே இருக்கு. ஒருவேளை அதுவுமே அந்த காஸ்பல்ல இருந்த ஒரு பிளானா இருந்தா ஈவன் அந்த காஸ்பல் எரிஞ்சு போனாலும் அவன் செஞ்ச இப்போ ஒரு விஷயம் 10 வருஷம் கழிச்சு டைம் லாக் ஆகி நம்மளை வந்து பாதிக்கிற மாதிரி அவன் செட் பண்ணி வச்சிருந்தா, ஸோ அதுக்குள்ள என்ன எழுதி இருந்துச்சுங்கிறத பார்க்க தான் அதை நான் ரிஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணேன். இதை உங்கள்கிட்ட சொல்லாம பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு ஆட்டோ கேட்டேன். சரி ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏற்றுக்கிட்டேன், ஃபைட் பண்ணுறது தான் இம்பார்ட்டன் நம்ம ஹீரோ சொல்லவும் தானே ஸ்வாட் மாஸ்டரை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஆட்டோ சொல்லவோ கரெக்டான சாய்ஸ்ல கூட்டிட்டு வந்திருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு வில்ஹேம் வரவும் குரோஷே எப்படி இருக்கான்னு கேட்டா இப்போ அவ கண் முழிச்சிட்டா அப்படின்னு நம்ம சொல்றான். கண்டிஷன் இன்னும் கிரிட்டிக்கலாக தான் இருக்கு, சுபாரு நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி வில்ஹேம் கூட்டிட்டு போறேன். நம்ம ஹீரோவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி குரோஷே சொல்லியிருக்கா. ஸோ குரோஷே கிட்ட நம்ம ஹீரோ போறோம். டிராகன் பிளட் மற்ற ஹியூமன்ஸ் எல்லாம் மான்ஸ்டரா மாத்தின மாதிரி குரோஷேவையும் மாத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. என் பாடியில இருக்கிற அதே டிராகன் பிளட் கர்ஸ் தான் இவா உடம்புலயும் இருக்கா, பட் அது இவ்வளோ மோசமா இருக்கே நம்ம ஹீரோ பார்க்கறான். ஃபீலிக்ஸ் இதை சரி பண்ண முடியலையா நம்ம ஹீரோ கேட்டா அவ முடியல அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரியே நீயும் டிராகன் பிளட்ல பாதிக்கப்பட்டான்னு கேள்விப்பட்டேன். குரோஷே கேட்கவும் நான் ஓகே தான் நம்ம ஹீரோவா கையை டச் பண்ணா நம்ம ஹீரோக்கு வலிக்குது. டக்குன்னு ஃபீலிக்ஸ் நம்ம ஹீரோவை ஹீலிங் பண்றா. பட் குரோஷேவோட கை பார்த்தா கொஞ்சம் சரியாயிடுச்சு.
டச் பண்ணால் இது ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா, பட் என்னோட பாடிக்கு இது வரமாட்டேங்குது, நான் டச் பண்ணால் என் பாடிக்கு இதை நான் ஏற்றுக்கிட தயாராக இருக்கேன் அப்படின்னு ஃபீலிக்ஸ் கண் கலங்குறா. இப்போ நம்ம ஹீரோ அவளோட ஃபேஸை டச் பண்ணுவோம். அந்த கார்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஹீரோ இப்போ அப்படியே வழியில துடிக்கிறான். பட் அட்லீஸ்ட் க்ரோஷேவோட ஃபேஸ் கொஞ்சம் சரியாயிடுச்சு. திரும்பவும் நம்ம ஹீரோ டச் பண்ண போனா, வேண்டா சுபாரு, உனக்கு என்ன நடக்குதுன்னு புரியலையா அப்படின்னு சொல்லி க்ரோஷே கேட்கறா. நம்ம ஹீரோவோட கை இந்த இடத்துல சேஞ்ச் ஆயிடுச்சு. சுபாரு, ஒன்று நீ இந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்ண தேவையில்லைன்னு சொன்னா எனக்கு இது லைட்டாக வலிக்குது, பட் மற்றபடி என்னால் நார்மலாக நடக்க முடியுதுன்னா இதை ஏற்றுக்கிட நான் தயார் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாரோட பர்டனையும் உன்கிட்ட கொடுக்க சொல்லி நீ வாக்கு கொடுத்துருக்க, எல்லாத்தையும் நீ ஹேண்டில் பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்துருக்க, ஸோ எனக்கும் அந்த வாக்கு கொடு, அதுக்காகவாச்சும் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு க்ரோஷே சொல்றா. சரி நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபெலிக்ஸ் சாரி, பட் இப்போதைக்கு நான் போயாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமான்னு ஃபீலிக்ஸ் கேட்கவும், இந்த பேட்டலில் ஜெயிக்கிறதுக்கு உன்னோட ஸ்ட்ரென்த்தும் தேவை, ஸோ தைரியமா இரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியல, சாரி, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க கூட தனியாக இருந்துட்டு வரேன் அப்படின்னு ஃபீலிக்ஸ் சொல்றா. நம்ம ஹீரோ கையை பார்க்கவுமே வில்ஹெம் புரிஞ்சுக்கிறான். கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வெளியே ஃபைட் பண்ண அந்த விச்சஸ் கல்ட்டோட மெம்பர் ஒருத்தனுக்கு 8 கை இருந்துச்சுல, அவனோட பேரு குராகான். ஓல்கியா எம்பையரோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன். 15 வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஒரு பெரிய ஹீரோ. பட் அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்துட்டாரு. அண்ட் ரெண்டாவது இருந்த அந்த லேடியோட identity previous sword master Theresia von Astraea, என்னோட ஒய்ஃப் 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒயிட் வெல் இன்சிடென்ட்ல இறந்து போயிட்டா. ஷின்னார்த் பிஷப் லஸ்ட் தான் ஃபர்பிடன் ஆர்ட்டை யூஸ் பண்ணி இறந்து போன டெட் பாடிஸை கண்ட்ரோல் பண்றா. இதை கார்ப் சோல்ஜர்னு சொல்லுவோம். என் ஒய்ஃப் கிட்ட ஒரு டிவைன் அத்தாரிட்டி இருந்தது. எல்லா ஸ்வாட் மாஸ்டர் கிட்டயும் அந்த டிவைன் அத்தாரிட்டி இருக்கும். டிமன் காட் அத்தாரிட்டி அவ கிட்ட இருந்ததுனால தான் அவளோட வெட்டு மீமி மேல நம்மளால ஹீலிங்கை யூஸ் பண்ண முடியல. அடுத்த ஸ்வாட் மாஸ்டர் யார் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த டிவைன் அத்தாரிட்டியை தான் சூஸ் பண்ணோம். இது ஆஸ்ட்ரேயா ஃபேமிலிக்குள்ள நடக்கிறது தான். அந்த ஒயிட் வேல் கூட என்னோட ஒய்ஃப் ஃபைட் பண்ணும்போது அவளோட டிவைன் அத்தாரிட்டி போயிடுச்சு. ஏன்னா அது ரெயின்ஹார்ட்டுக்கு அந்த டிவைன் அத்தாரிட்டி டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. பேட்டில் டைமிங்ல டிவைன் அத்தாரிட்டியை இழந்த என் ஒய்ஃப் ஒரு சாதாரண ஹியூமன் தான், அதனால தான் அவள் இறந்து போயிட்டா. அவளுக்கு பிளேடை விட ஃப்ளவர்ஸ் தான் பிடிக்கும். பட் டிவைன் அத்தாரிட்டி அவளை சூஸ் பண்ணதுனால தான் அவள் பிளேடை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. டிவைன் அத்தாரிட்டி ரெயின்ஹார்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால தான் அவள் இறந்துட்டான். என் பேரன் ரெயின்ஹார்ட்டையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என் ஒய்ஃபோட டெத்தில் அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
இந்த
கார்ப் சோல்ஜர் அவனோட பாட்டி தான் தெரிஞ்சா ரெயின்ஹார்ட் வருத்தப்படுவான். ஸோ அவன்கிட்ட இதை பத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி வில்ஹேம் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றான். ராத் ஃபோர்த் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்லி பிரிசலா கண்டுபிடிச்சிருக்கா. லிலியானாவை கூட்டிட்டு போய் அவ கூட நான் ஃபைட் பண்றேன், அவளோட சாங் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பிரிசலா சொல்றா. ராத்தோட அத்தாரிட்டியவே நீ கேன்சல் பண்றனா கண்டிப்பா வந்துட்டு ஏதோ பவர் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்படின்னா இரு நான் செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு ரெயின்ஹார்ட்டுக்கு இப்போ இந்த செகண்ட் ஒரு புது அத்தாரிட்டி கிடைச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணி டிவைன் ஐய வச்சு லிலியானா கிட்ட டிவைன் ப்ரொடெக்ஷன் ஆஃப் டெலிபதி இருக்கு, அது மூலியமா தான் மக்கள் மைண்ட் அவ சேஞ்ச் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்படா திடீர்னு நீ ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனை ரிசீவ் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து ஷாக் ஆகும்.
என்னால்
என்னால இதை பண்ண முடியுமான்னு தெரியல. லிலியானா கொஞ்சம் சோகமா இருக்கும். அப்போ அவன் பாட்டு அந்த அளவுக்கு ஸ்பெஷல் இல்ல, மொக்கையானதை நீயே ஒத்துக்கிட்டியான்னு கேட்கவும் என் பாட்டு தான் இருக்கிறதுலே சூப்பர், நான் சூப்பரா பாடுவேன், நானும் உங்க கூட வாரேன் அப்படின்னு சொல்லி லிலியானா சொல்றா. ஸோ லிலியானாவோ பிரசிலாவோ ராத்தை பாத்துக்கிடுவாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற லஸ்ட்னு யோசிச்சா லஸ்ட் இருக்கிற இடத்துல தான் அந்த ஸ்கார்ப் சோல்ஜர்ஸும் இருப்பாங்க. அண்ட் சில டெமி பீஸ்டையும் அவ தான் கிரியேட் பண்ணியிருக்கா, அதையும் சேர்த்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி அவங்க கார்ப் சோல்ஜர்ஸ் டெட் பாடியை வந்து அவ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வில்ஹேம் explain பண்றான். அப்போ அந்த 8 ஆர்ம்ஸ் வச்சிருக்கிறது குரோகனா தான் இருக்கணும், அவர் ஒரு ப்ரீவியஸ் வார்ட் மாஸ்டர், பட் அந்த லேடி யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு யோசிக்கிறான். அப்படின்னா கார்ஃபீல்டு வில்ஹேமோ லஸ்ட் கூட போய் ஃபைட் பண்ணுவாங்க நம்ம ஹீரோ சொல்றான். பாஸ் அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு ஷாக்.
ஆனா
விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணிக்கல, நீ அவன் கூட செட்டில் பண்ண வேண்டிய ஒரு ஸ்கோர் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மீமி அட்டாக் பண்ணதுக்கு கார்ஃபீல்டு பழி வாங்கணும். ஸோ சரி நம்ம ஒத்துக்கிறான். நான் இதுக்கு ஒத்துக்கிட மாட்டேன், நானும் இவங்க கூட போறேன் அப்படின்னு ரைட் ஹார்ட் வந்து நின்னா, இங்க பாரு நானும் ஒரு ஸ்வாட் டீமன் மறந்துடாத, என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு வில்ஹேம் சொல்றான். கார்ஃபீல்டு என் கூட வரா, ஸோ என் பேரனை நீங்க கூட்டிட்டு போங்க சுபாரோ அப்படின்னு சொல்லி வில்ஹேம் நம்ம ஹீரோட்ட சொல்லுவோம். ரெயின்ஹார்ட் கிரேடு கூட ஃபைட் பண்றதுக்கு உன் பவர் எனக்கு தேவை நம்ம ஹீரோ சொல்றான். ப்ளீஸ் என் பாஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு கேட்கவும், நீயும் வில்ஹேம்க்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ரெயின்ஹார்ட் கேட்கறான். வெற்றியோட தான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரெயின்ஹார்ட் நீ எதுலெல்லாம் லேக்கிங்கா இருக்கியோ அந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஓகே சுபாரு நான் உங்க மேலேயும் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு ரெயின்ஹார்ட் சொல்றான். கடைசியா இருக்கிறது கிளட்டனி மட்டும் தான், அவனை என்ன பண்றதுன்னு இவங்க யோசிக்கும் போது ரெக்கார்டாவும் நானும் போறோம் அப்படின்னு ஜோலியை சொல்றான். அந்த உல்ஃப்மேனும் இதுக்கு ஒத்துக்கிறான். இந்த பேட்டில் கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எல்லாத்தையும் சீரப் பண்ணுறான். எல்லா ஒய்ஃபையும் கூப்பிட்டு வச்சு 79th சீட்டு தான் இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஸோ 79th ஒய்ஃபாக நான் ஒன்று தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒன்று ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. பட் மேரேஜுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்குது, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ இனிமேல் சிரிக்கவே கூடாது, இப்போ வெட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அவன் சொன்னா, நான் அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு எமிலியா சொல்லவும், சரி சரி உன் நிலமை எனக்கு புரியுது, ஏன்னா நானும் உன்கிட்ட சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ என் ஒய்ஃபா நீ வந்ததுக்கப்புறமா இனிமே நீ எப்போவும் ஸ்மைல் பண்ணக்கூடாது. ஏன்னா சில பொண்ணுங்க அழகாக இருப்பாங்க, பட் சிரிக்கும் போது செம கேவலமாக இருப்பாங்க. ஸோ நீ சிரிக்கவும் கூடாது, அளவும் கூடாது, எந்த எக்ஸ்பிரஷனுமே காமிக்க கூடாது அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னால் முடியாதுன்னு எமிலியா சொன்னா, நான் இவ்வளோ தூரத்துக்கு பொறுமையாக சொன்ன அப்புறமும் நீ என்னை எதிர்த்து பேசுறியா, நீ என்னோட ரைட்ஸை கேன்சல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கிரேடு டென்ஷன் ஆனா, மேரேஜுங்கிறது ஹாப்பியாக நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட நடக்கணும். ஹே ரெகுலஸ், எதுக்காக நீ ஒய்ஃப்ஸ் எல்லாம் நம்பர் சொல்லி கூப்பிட்றேன்னு கேட்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு கிரேடு கேட்குறான்.
கவும்
சுபாரு என்ன எப்பவும் மீலின்னு கூப்பிடுவான், சில சமயம் எமிலியான்னு கூப்பிடுவான். சுச்சுவேஷனுக்கு தகுந்தபடி அவன் என் பேரை சொல்லி கூப்பிடும்போது அது எனக்கு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு எமிலியா சொன்னா, யார் இந்த சுபாரு, அது ஒரு பையன் பேர் மாதிரி தெரியுது, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ண போறவன்கிட்டயே இன்னொரு பையனோட பேரை சொல்றியா, முன்ன பின்ன தெரியாதவன் பேரெல்லாம் ஏன் முன்னாடி சொல்லாதான்னு சொன்னா, அவன் எனக்கு தெரிஞ்சவன் தான் சுபாரு, என்னோட நைட் அண்ட் அவன் என்ன லவ் பண்ணக்கூடியவன் அப்படின்னு சொல்லி எமிலியா சொல்லுவான். செய்யாதீங்க அப்படியே நெல்லுங்கன்னு கிரேடு டென்ஷன் ஆயிட்டு, இந்த வெட்டிங் நாள் உனக்கு ஒரு சமாதி நாளா மாறப்போது, பார்த்து பேசு அப்படின்னு கிரேடு டென்ஷன் ஆகவும், நான் பேசுறது தெரிஞ்சுதான் பேசுறேன், மேரேஜுங்கிறது லவ் பண்ற ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ நடக்கணும். சுபாரு எத்தனையோ மட்டும் அவன் லவ்வை என்கிட்ட சொல்லியிருக்கான், பட் லவ்ங்கிற ஃபீலிங் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிறதுனால நான் இன்னும் அவனுக்கு சரியான ரெஸ்பான்ஸை கொடுக்கல. பட் கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு லவ்னா என்னன்னு புரிய வரும். அப்போ நான் ஒருத்தரை லவ் பண்ணுவேன், அந்த பர்சன் யாரா இருக்குங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக நான் ஒன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேன், ஏன்னா எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் ஒன்னை வெறுக்கிறேன் அப்படின்னு வா சொல்லவும், நீ இவ்வளோ தூரம் வாய் பேசுற, நீ என் ஒய்ஃபா இருக்க தகுதி இல்லை, உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லி அவன் போகவும், கதவை நம்ம ஹீரோ ஒரு கிக்கு விடவோ பார்த்தா கதவு நேராக கிரீடை போய் அட்டாக் பண்ணுது. ரெயின்ஹார்ட் உன்னோட கிக்கு தான்ப்பா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். என் வெட்டிங்க்கு உங்களை இன்வைட் பண்ணதான் ஞாபகம் இல்லையே, எதுக்கு வந்தீங்கன்னு கிரீடு கேட்கறேன். நான் தான் எமிலியாவோட நைட் சுபாரு நாட்ஸ்கி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நான் மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேன் ரெயின்ஹார்ட் வான் ஆஸ்ட்ரியா அப்படின்னு ரெயின்ஹார்ட் சொல்கிறான். நான் அவன் பிரைடை வந்துட்டு இருந்து திருடிட்டு போக வந்திருக்கேன். நம்ம ஹீரோ கெத்தாக வந்து நிற்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ இவ்வளோ நேரமாக விச்சஸ் கல்ட்டு சேர்ந்து இவங்கள அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பதிலுக்கு இவங்க விச்சஸ் கல்ட்டு மெம்பர்ஸை அடிக்கிறதுக்கு கிளம்பியிருக்காங்க. இனி வரப்போகிற ஒவ்வொரு எபிசோடுமே வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.